Welcome to K R R kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு அருமையான சுவையில் வெஜ் friedrice எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெஜ் friedrice பார்த்திங்கன்னா நம்ம சாஸ்லாம் எதுவும் சேர்க்காம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நம்ம கடையில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டுக்கு அதே சுவையில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த வெஜ் friedrice எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ friedrice செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்குவோம். அதுக்கு பார்த்திங்கன்னா மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துருக்கேன், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன், ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் உள்ள ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பில் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை சேர்த்துக்குங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது, நல்லா கையாளவே வலிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த பேஸ்ட்டில் உள்ள ஈரப்பதம்லாம் போய் நல்லா பச்சை வாடை போய் வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா இதை வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வதங்கி எப்படி சுருண்டு வந்திருக்கு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது செய்யறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இது போல் நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ friedrice செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சோட ஒரு பத்து பூண்டு பல் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். அதே போல் பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் உள்ளது நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்குவோம். ரொம்ப செவக்கெல்லாம் இது வறுத்துடக்கூடாது, நம்ம கண்ணாடி பதம் வந்துச்சுன்னா போதும். இந்த அளவுக்கு வதக்கிக்கிங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். காய்கறி எல்லாமே வந்து உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்குங்க. அளவுகள் ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கிறேன். அதே போல் ஒரே ஒரு கேரட் மீடியம் சைஸில் உள்ளது அதுவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு குடமிளகாய் எல்லாமே பார்த்திங்கன்னா இது போல் நீள் வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்குவோம். நான் சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிருக்கேன், அதனால் இந்த காய்கறிக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன் லைட்டாக. இதை வந்து ரொம்பலாம் வதக்கக்கூடாது, நம்ம லைட்டாக தான் வதக்கணும். ஏன்னா நம்ம சாப்பிடும் போது சாதத்தோடு இந்த முட்டைக்கோஸ், குடமிளகாய், கேரட்டு எல்லாம் வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் வதக்கி விடுங்க போதும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு இதில் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு செகண்டுக்கு கலந்து விடுங்க. அந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த வெஜிடபிளோட கலந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்குங்க. நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் இதில் நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து சாதம் வடித்து வச்சுருக்கேன். சாதம் பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இப்போ சாதத்தை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் தூவி நல்லா சாதத்தை ஒத்தாப்பில் கலந்து விடுங்க. சாதத்தை இது போல் உதுத்து விட்டு உதுத்து விட்டு கலந்து விடணும். மெதுவாக கலந்து விடுங்க, சாதம் உடையாத அளவுக்கு. அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்குங்க. நல்லா இது போல் எல்லாம் ஒன்று கலந்து வர வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்குங்க. நான் இன்றைக்கி இரநூறு கிராம் ரைஸுக்கு சொல்லியிருக்க அளவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே அளவுகளை பயன்படுத்தி அப்படியே செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நல்லா இது போல் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் டேஸ்ட்டு பாருங்கள். அதில் எதுவும் உங்களுக்கு உப்பு காரம் சேர்க்குறாந்தா சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்து நல்லா ஒத்தாப்பில் கலந்து எடுத்தோம் அப்படின்னாக்கா நம்மளோட வெஜ்ஜு friedrice ரொம்ப அருமையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி சாஸ்லாம் எதுவும் சேர்க்காம ரொம்ப அருமையாக ரெடி பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டும் உண்மையிலே ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம K R R கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.